வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பட்டய கணக்காளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன் சேதுராமன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு பரபரப்பா இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா தமிழக அமைச்சரவை மாற்றம். குறிப்பாக மின்சாரத்துறை அமைச்சர் திரு senthil balaji மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி ஆகியவர்கள் ஆகியோர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திரு மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவை அமைச்சரவையில் இணைய இருக்கிறார். இந்த மாற்றத்திற்கான அடிப்படையான காரணம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது ஸ்ரீ முன்னமே சொன்ன மாதிரி தான், அதாவது சட்டத்துல வந்து உங்களுக்கு இடம் இருக்கு, அவர்களை வந்து அமைச்சரவையில வந்து உள்ள கொண்டு வர்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், அதை வந்து முதலமைச்சர் பரிந்துரை பண்றாரு. ஸோ கவர்னர் வந்து கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதுதான் சட்டம் சொல்லுதுங்க. சரி, சட்டம் சொல்றதை தாண்டி ஒரு தார்மீக அடிப்படையில ஒரு ஒரு அந்த பதவியில வகிக்க அங்கம் வகிக்கின்ற ஒரு நபராக நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னா, நாளைக்கு இது வந்து ஒரு சட்ட சிக்கலை கொண்டு போய் விடும்போது கண்டிப்பாக இவருக்கு வந்து அமைச்சரவையிலிருந்து பதவி இறக்கம் செய்யப்படும். அதுதான் வந்து ஆர் என் ரவி ஐயா அவர்கள் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி வந்து உணர்ந்து அமைச்சரவையில வந்து அதனால்தான் அவர் வந்து இடம்பெற செய்ய மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா இவர்கள் வந்து சட்ட புத்தகத்தெல்லாம் காமிச்சு அவருக்கு அமைச்சரவை கொடுத்தாங்க, அமைச்சரவையில பதவி கொடுத்தாங்க. அது அமைச்சரவையில அவர் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வச்சார். ஆனா வந்து என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, இவருக்கு வந்து ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு அப்புறமா வந்து பிணை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு அப்புறமா பிணை கொடுத்தாங்க. பிணை கொடுத்தோன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது வந்து நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க, அது எம்எல்ஏவா இருக்கிறீங்க, இல்லை பதவியில இருக்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க, அதனால வந்து பார்த்து நடந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனா வந்து அந்த பிணை கிடைத்ததோ இல்லையோ, உடனே அடுத்த நிமிடமே உடனே என்ன பண்ணாங்கன்னா, உடனே அமைச்சரவையில சேர்ந்து எல்லாரும் ஒரு தீர்மானத்தை போட்டு முதலமைச்சர் ரெக்கமெண்ட் பண்ணி திருப்பி இவரை வந்து மின்சாரத்துறை அமைச்சரா வந்து மாத்தினாங்க. அப்போ வந்து சில வழி வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஆர் என் ரவி ஐயா அவர்கள் வேற ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க நம்ம வந்து தவறு என்று சொல்றோம், நம்ம சட்டத்துல வந்து சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்றோம், நம்ம அதை மீறி பண்ணும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அவர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆனா அப்போ உடனே வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, அதாவது வந்து நாங்க பிணை கொடுத்தோம், உடனடியாக நீங்க வந்து அவரை அமைச்சராக்குவதற்கு என்ன ஒரு அவசரம் அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப நம்ம எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கோம்னா, இந்த பத்து மசோதாக்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து அனுமதிச்சுட்டாங்க, சட்டமாக்கிட்டாங்க, அதுக்கு அப்போ ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆஹ் ரவி ஐயா அவர்கள் தலையில குட்டு விழுந்ததுன்றாங்க இல்லையா, அவர் இதே மாதிரிதான். சரி, அதான் சட்டத்துல என்ன இருக்கோ, நீங்க என்ன சட்டத்தைப்படி என்ன தீர்மானம் போடுறீங்களோ அது தார்மீக அடிப்படையில் அது வந்து செயல்படுத்தப்படும் போது என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்கும், அதன் அடிப்படையில தான் வந்து அவர் வந்து மசோதாக்களை வந்து ஒப்புதல் கொடுக்கல. சரிங்களா? அப்புறம் திருப்பி ரெண்டாவது தடவை தீர்மானம் போட்டீங்க, அது மேல ஆரம்பிச்சுட்டாங்க பை இருநூறாவது ஷரத்தின்படி அரசியல் சாசனத்தின்படி மேல போயிட்டது. ஓகே, இப்போ அதே மாதிரிதான் இப்ப என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, அது சுப்ரீம் கோர்ட் வந்து senthil balaji கேஸ்ல வந்து குட்டு போட்டாங்க இல்லையா, அதை நம்ம எல்லாம் மீடியாக்களை மறைச்சிட்டோம். அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க கேட்கறாங்க, எந்த அவசர முடிவுல வந்து ஏன் உடனடியாக போய் நீங்க அமைச்சரா நீங்க பிணை என்பது உங்களுக்கு ரைட் ஆஃப் லிபர்ட்டி, அதன் அடிப்படையில கொடுக்குறோம். ஏன்னா வந்து இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சாட்சியங்களை உள்ளடக்கிய கேஸ். ஸோ தொண்ணூறு சாட்சியங்களை நீங்க வந்து விசாரிக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருடங்கள் ஆகும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கேஸ் தான், ரெண்டு சாட்சியங்களை உள்ள கொண்டு வர முடியும். இந்த கேஸே மட்டுமே டெய்லி விசாரிச்சுட்டு இருக்க முடியாது. அதன் அடிப்படையில் காலதாமதமாகும். அது வரைக்கும் நீங்க வந்து இதுல உள்ள இருக்க முடியாது. அதுக்காக பிணை, ரைட் ஆஃப் லிபர்ட்டியில பிணை கொடுத்தாங்க. பிணை கொடுத்ததன் காரணம் வந்து they know அவர் வந்து இன்ஃபுளுன்ஷியல் பொசிஷன்ல இருக்கிறாரு, அமைச்சராக வேற இருந்திருக்கிறாரு, திருப்பி அதனால அது ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் பிணை கொடுத்தாங்க அவங்க. இப்போ வந்து திருப்பி அது கொடுத்ததுனால இப்ப என்னாச்சு, இப்போ நாளைக்கு வருகின்ற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அதுல வந்து தீர்ப்பு கொடுக்க போறாங்க. உங்களுக்கு பிணை வேணும், தீர்ப்புன்னு இல்லை, இவரை கேட்டிருக்கிறாங்க, நீங்க பிணை வேணுமா இல்லை நீங்க அமைச்சரா தொடர போறீங்களா? இப்ப இவர் தரப்புல வந்து இருக்க ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ணுவாரு, எனக்கு வந்து பிணை மட்டுமே போறோம், அமைச்சராக நான் இருக்க அமைச்சராக வந்து தொடரப்போவதில்லை, அதுக்கு நான் ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டேன். அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து தலையில குட்டுப்படுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன சொல்லிட்டாரு, அதாவது மீசையில வந்து மண் ஓட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா கடிதத்தை இன்னைக்கு ராத்திரி கொடுத்துட்டாங்க, ரைட்டுங்களா? அது நாளைக்கு வந்து அந்த இலாக்காக்கள் மாற்றப்பட்டு புது அமைச்சர்கள் வந்து பதவி பிரமாணம் எடுக்க போறாங்க. மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து பால்வளத்துறை அமைச்சராக போறாரு. ஸோ அது மாதிரி நடக்க போகுது. இதை கருத்தில் கொண்டுதான், நான் நினைவில் கொண்டுதான் என்ன பண்ணார் ஆர் அவர்கள், இது வந்து சட்டத்திற்கு சட்டத்திற்கு உட்பட்டதாக இருந்தாலும் தார்மீக அடிப்படையில நாளைக்கு சட்டத்துக்கு முன்னாடி கேஸை வைக்கும் போது நீங்க வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவீங்களே அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. அது ஒன் இன்ஃபேக்ட் இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த நாளைக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணுன்றாங்க இல்லையா, அந்த ஏதாவது ஒண்ணு பிணை ஆறு வந்து அமைச்சரா இருக்கணும், ரெண்டுத்துல ஒண்ணு இருக்க முடியும் சொல்றாங்க இல்லையா. அதற்கு ஒரு அப்சர்வேஷன் கொடுக்கும்போது போன வாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுக்கு பிணை கொடுத்ததை வந்து நாங்க தவறு இழைத்து விட்டோம் என்று நினைக்கிறோம், அதை நாங்க ரெக்கார்ட் செய்யக்கூட நாங்க வந்து தயாராக இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ ஒரு அதாவது உங்களுக்கு வந்து அரசியல் சாசனத்துல கொடுக்கப்பட்ட உரிமையை வந்து நீங்க எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்று இருக்குது. சட்டத்துல வந்து நீங்க அதை காட்டி நீங்க உரிமையை வாங்கி கொண்டீர்கள் என்றால் அதன்படி நடந்து கொண்டிருக்கிற சட்டம் பாக்குது. ஸோ அதை வந்து அவங்க அப்சர்வேஷன் இது பண்றாங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோமோ அதை நாங்க ரெக்கார்ட் பண்ண போறோம் அப்படின்றாங்க. ஸோ அதெல்லாம் அவ்வளோ ரொம்ப அக்ரஸிவான அப்சர்வேஷன்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இன்றைக்கு வந்து இந்த முடிவு வந்திருக்குது. ஸோ பொன்முடி ஐயாக்கள் பத்தி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து அவர் வந்து அமைச்சரவையில வந்து அவருக்கும் முதலமைச்சருக்கும் சில முரண்கள் இருக்கிறது. ஏன்னா அவர் பேசிய பேச்சுக்கள் அது வந்து ஒரு வாக்கு வங்கியை சிதைத்து விடுமோ அப்படின்ற ஒரு பயத்துலலாம் வந்து முதலமைச்சர் இருக்கிறார். ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி நிறைய வந்துட்டு இருக்குது, அமைச்சர்கள் மேல வந்து பட்டியல்கள், ஊழல் பட்டியல்கள் இருக்குது, அமைச்சர்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இந்தியாவிலேருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து நாங்க இயக்கி கொண்டிருக்கோம் அப்படின்னாங்க. அப்படி இல்லை, எங்க உங்க அமைச்சர்களே வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டாங்க. போனதுனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அது பே அதாவது சனாதனத்தை ஒழிப்போம் எப்படி சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த சனாதனத்துக்கு உட்பட்ட அந்த வழிபாட்டு முறைகளை ஏன் நீங்க வந்து கிண்டல் பண்றீங்க? அதுதான் உங்களுக்கு ஒவ்வாததுன்னு ஆயாச்சு இல்லையா? ஒவ்வாதது ஏன் நீங்க கிண்டல் பண்றீங்க நீங்க? அதுக்குதான் அன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றத்துல வந்து கேஸ் கொடுப்ப கேஸ் செயல்படுறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
சார், இப்போ இவர் பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏற்கனவே சனாதனத்தை பற்றி பேசிதான் பெரிய அளவிலான விளைவுகள் வந்து வட இந்திய தேர்தல்களில் வந்ததா ஒரு நம்பிக்கை இருக்கு.
சொல்லுங்க சிவராமன்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில பொன்முடிக்கு மட்டும் தண்டனை தருவது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது இவர் பேசிய வார்த்தைகள் அதாவது ஆஹ் நேரடியாக உங்களோட வழிபாட்டு முறைகளை போயிட்டு ஹர்ட் பண்ணிருக்கு. ஓகே, சனா அதாவது சனா மேபி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்றாரு. அதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, இனிமே அவர் பேச மாட்டார். இப்ப அடுத்தவரோட இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முதல் தடவை பண்ணும்போது கண்டம் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆனா பொன்முடி ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஓசியில பஸ்ல போறீங்க நீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் பண்றது, அதாவது அவர்களுக்கு வந்து நீங்க வந்து இதை சட்டத்தை தாண்டி வாக்கு வங்கியை சிதைக்கின்ற ஒரு வார்த்தைகளாக தான் இதை வந்து முதலமைச்சர் பார்த்திருக்காரு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, இந்த இந்த சனா இந்த வழிபாட்டு முறைகளை பற்றி தவறா பேசணும்னு கனிமொழி அவர்கள் கண்டம் பண்ணியிருக்கிறாங்க. முதலமைச்சரை வந்து அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறாரு இல்லைங்களா? முதல்ல கட்சி பதவியில நீக்கிறதே பெரிய விஷயம். ஆக்சுவலா வந்து அமைச்சரோட இருந்து நீக்குவாங்க. ஏன்னா அது வந்து சரி சட்டத்தின் முன்னாடி இப்போ திமுகக்குன்னு ஒரு வரைமுறை இருக்காது, யாருமே கேள்வி கேட்க முடியாது. நீங்க அந்த அந்த உட்பிரிவு இருக்குது பாத்தீங்களா, அதுல யாரை வேணா அவர்கள் வந்து கட்சி தலைவராக வச்சுக்கலாம், இல்ல கட்சி கொறடா வச்சுக்கலாம், இல்ல வந்து துணை பொதுச் செயலாளர், அது உள்கட்சி பிரச்சனைகள் அது வந்து பதவிகள் கொடுத்துக்கலாம். ஆனா அதுலேயே வந்து அவரை நீக்கி விட்டார் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு முரண் வந்து அவர்களுக்குள்ள இருக்குன்றது வந்து வெளில தெரியுது உங்களுக்கு. அதுதான் சொல்ல வரோம். ஸோ அதனால இது நாளைக்கு வந்து இப்போ உயர் நீதி உயர்நீதிமன்றத்தில் அனுமதி கொடுத்துருக்காங்க, யாரும் அந்த கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு போது அந்த கேஸ் ஃபைல் பண்ணும் போது இது வந்து ஒரு ஒரு அதாவது right right to practice any religion இருக்கு பார்த்தீங்களா, அதை கொச்சைப்படுத்துவதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சாசனத்துல வந்து ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு களங்கமாக வந்து திமுக ஆட்சியின் மீது விழ ஆரம்பிக்கும். நான் இங்க இருக்கிற மக்கள் எண்பது சதவீத மக்களின் வாக்குகளை வாங்கிவிட்டு அவர்களின் நம்பிக்கையை வந்து நீங்க வந்து ஒரு கேலி பண்ணும் விதமாக, கேலி பண்றதை விட ஒரு மனதை புண்படுத்தும் விதமாக நீங்க பேசினது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வருகின்ற ஒரு இன்னும் ஒரு ஒரு வருடத்துல தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா, அதுல இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு தெரிந்துதான் வந்து அவரை வந்து கட்சியிலேருந்து விலக்கிட்டாங்க, இப்ப அமைச்சரவையிலேருந்து விலக்கிட்டாங்க.
சார், திரு senthil balaji வழக்கு பத்தி பார்த்தோம்னா, கடந்த முறை அமலாக்கத்துறை கைது செய்த போது அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக பல நாட்கள் தொடர்ந்தார். இது நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இந்த முறை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராம அமைச்சரவையிலிருந்து அவரை விலக்கியிருக்காங்க. ஆஹ் இது எதனால இந்த மாற்றம்னு நினைக்கிறீங்க?
சார் அவங்களுக்கு தெரியுது. அதை திருப்பி இதே கொஸ்டின் பண்ணுவாங்க சார். அமைச்சர் என்பது ஓகே, இலாக்கா இல்லாத அமைச்சரும் ஆஹ் இல்ல இலாக்கா உள்ள அமைச்சருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாதுங்க. அதாவது ஒரு அமைச்சரவைன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அன்றைய அதனோட ஒரு டே டு டே ஆப்ரேஷன்ஸ்ல வந்து முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், அந்த முடிவெடுத்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதா இருக்கட்டும், அதுல வந்து அவரோட பங்கு அதிகமாக இருக்கும். இன்னொன்னு, ஏதாவது ஒரு தமிழகத்தை சார்ந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் எடுத்து சேர்ந்து முடிவெடுப்பாங்க. அந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல இந்த இலாக்கா இல்லாத அமைச்சரும் வந்து உள்ள இருப்பார். இப்ப பொதுவாக ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னா குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து கலந்து உரையாடுவாங்க. ஸோ இது இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுனால எப்படி இருக்கும், இல்லை இந்த பாலிசியை வந்து சேஞ்ச் பண்றதுனால எப்படி இருக்கும், அதுல வந்து குரூப் ஆஃப் மினிஸ்டரோட ரெக்கமெண்டேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இன்னொன்னு, எந்த ஒரு மசோதா தாக்கல் செய்தாலும் அந்த மசோதா வந்து அனைத்து அமைச்சர்களோட ஒரு ரெவ்யூக்கு போகும். அப்ப நீங்க இலாக்கா இல்லாத அமைச்சராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்க வந்து இதுதான் ஒரு விவாதத்துல கூட நம்ம பேசியிருப்போம், சப்போஸ் நீங்க வந்து சிறையில இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பிணை வரல, பிணை வருவதற்கு முன்னாடி சிறையில இருந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த என்னென்ன சட்டங்கள் பாஸ் பண்ண போறாங்களோ, என்னென்ன ரெசல்யூஷன் பாஸ் பண்ண போறாங்களோ எல்லா குரூப் மினிஸ்டர் குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்குமே அது போகும். அப்படி போகும்போது சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற அமைச்சருக்குள்ள போகும்போது சிறைச்சாலையில வந்து என்னென்ன போஸ்ட் போறது அப்படின்றது வந்து சிறை அதிகாரி வந்து அதை படித்து விட்டு தான் வந்து உள்ள கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது அது வந்து இந்த ஓத்து எடுக்கும்போது கான்ஃபிடன்ஸ் மெயின்டைன் பண்ற சொல்றேன் பார்த்தீங்க இல்லையா, அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து சிதறடிக்கப்படும். ஏன்னா அந்த சிறை அதிகாரி இதை படிச்சுட்டார் அப்படின்னா அது சட்டப்பூர்வமாக அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, அதனால படிப்பார் அவர். அப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்க ஓத்தெடுத்ததை மீறின மாதிரி ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்சு இப்ப அதை புரிந்து கொண்டு அமைச்சரவையிலேருந்து அவர் நீக்கி இருக்கிறாங்க.
ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, போன தடவை பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா ஆளுநருக்கு இதுல உரிமை கிடையாது, முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அவரை யார் வேணா அமைச்சரா தொடர்றதுக்கு அனுமதிக்கலாம் அப்படிங்கிற ரீதியில அவர்களுடைய போக்கு இருந்தது. இந்த தடவை பாத்தீங்கன்னா வழக்கோட தீர்ப்பு வருவதற்கு முன்பே ஒரு செயல்பாட்டுல இறங்கிட்டாங்க. அதாவது அவங்கள ராஜினாமா செய்ய சொல்லாம இவங்களே அமைச்சர்கள இருந்து நீக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த கேள்வியை நான் கேட்டேன். ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. ஏன்னா தேர்தல் நீங்க சொல்ல போல தேர்தல் வரக்கூடிய காலம் இருக்கிறதுனால இந்த மாற்றம் புரிந்து கொண்டிருக்காருன்றீங்க.
இல்ல அதுதான் பெரிய மாற்றம். கண்டிப்பா உண்மை உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார்.
அதான் தேர்தலுக்கான ஒரு மாற்றமா இதை பார்க்கலாம்.
ஆமா, இல்ல இல்ல சரி, அதை உண்மையை புரி கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் ஓட்டு வந்து போலரைஸ் ஆயிடும் அவங்களுக்கு, அதுதான் மிக முக்கியம். இப்ப வந்து ஆஹ் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் சேர்ந்து அந்த என்டிஏ கூட்டணியை இப்போ ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் புதிய கட்சிகள் அங்க உள்ள வரப்போறது, ரைட்டுங்களா? தமாக அங்க ஏற்கனவே இருக்கிறாங்க, தினகரன் ஐயா வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றாருன்னு இருக்காங்க, தேமுதிக அதிமுக அதிமுக இருக்கிறாங்க, அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாமக அதான் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்டிஏ கூட்டணி இருக்கணும்னு ஒரு பெரிய முடிவோடு இருக்கிறாரு. ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய முரண் இருக்கு. ஓகே, அது அவர் உட்கட்சி பிரச்சனை, அதை சரி செய்து கொள்வார்கள். ஏன்னா இன்னொரு ரெண்டு மூன்று மாதங்கள்ல வந்து ராஜ்யசபா எம்பி சீட் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து டென்யூர் முடிய போறது. ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து என்டிஏ தலைமையில இருக்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனோட ராஜ்யசபா எம்பி ஆகும்போது கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்கா வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள அவர்கள் வந்து விடுவார்கள். ஸோ இது மாதிரி பாமகவா இருக்கட்டும், தேமுதிக, தமாக, அமமுக இவர்களெல்லாம் வந்து என்டிஏ கூட்டம் அதிமுகவோட சேர்ந்த பிஜேபியோட சேர்ந்த ஒரு என்டிஏ கூட்டணி வலுவாக அமை அமைவதற்கான சாத்தியங்கள் வந்து நூறு சதவீதம் இருக்கிறது. இதை தாண்டி பாத்தீங்கன்னா அந்த ஓபிஎஸ் அண்ட் சசிகலா அந்த ஏடிஎம்கே ஃபேக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அவர்கள் வந்து ஒரு தனி ஒரு டீமாக மாறி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது அவர்கள் ஒரு சின்ன ஒரு அதாவது பிஜேபிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபிக்கு ஒரு சீட்ஸ் அலோகேட் பண்றாங்க அப்படின்னா இவர்களுக்காக ஒரு ஐந்து அல்லது பத்து தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வதற்கு உள் ஒதுக்கீடு செய்வதற்கு பிஜேபிக்கு அந்த அதிகாரத்தை வந்து ஏடிஎம்கே கொடுத்துருவாங்க. அப்படிதான் வந்து இந்த தேர்தல் வந்து கட்டமைப்பு பண்ணி போக ஆரம்பிக்கும். ஸோ that திமுக என்கின்ற இந்த ஊழல் மிகுந்த அரசை வந்து வீழ்த்துவதற்கு இது ஒரு வாய்ப்பா எடுத்திருப்பாங்க. அது ஒண்ணு பாக்குறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா எந்த அதாவது கர்மான்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ற மாதிரி தான். ஓகே, என்னைக்கு நீங்க வந்து ஆர் என் ரவி ஐயா அவர்களை வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றினீர்களோ, அவர் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை அவர் தான் தானா வெளியில வந்தாரு. ஆனா அதுக்குண்டான நடவடிக்கைகள் நீங்க எடுத்தீங்க பாத்தீங்களா, எங்க அதாவது ஆளுநர் இருக்கும்போது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸோட புரோட்டோகால் படி ஆக்சுவலா வந்து ஆளுநர் உள்ள வரும்போதும் வெளியேறும் போதும் தேசிய கீதம் பாட வேண்டும். ஓகே, அதாவது என்னன்னா இப்ப ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மரபை கண்டு கடை கடைபிடிச்சுன்னு வந்துட்டு இருக்கிறோம். அது சொல்றாங்க அது வந்து இல்ல, இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கொடுத்த அந்த புரோட்டோகால் படி இது இல்லை, அதனால முதல்ல தேசிய கீதம் பாடுங்க ஆமா ஆளுநர் இருக்கும்போது, அடுத்து தமிழ்தாய் வாழ்த்து பாடுங்க அப்படின்றது தான் வந்து அவரோட ரெக்கமெண்டேஷனா இருந்தது கடைசி சட்டசபையில. அதை வந்து அதை மீறி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து பாட ஆரம்பிச்சாங்க. இவர் வந்து வெளியில வந்துட்டார். நேஷனல் அந்தம் பாடணுன்ற அவரோட கோரிக்கையை வந்து நிராகரித்து விட்டார்கள் as per the ministry of home அஃபேர்ஸோட protocol படி. அதனால அவர் வெளியேறினார். இப்ப நாளைக்கு பதவியேற்பு நடக்க போது பாத்தீங்க இல்லையா, அதுல பாருங்க, முதல்ல வந்து தேசிய கீதம் பாடுவாங்க, அதுக்கப்புறம் தான் தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க. எப்படி வருது பாருங்க, பூமராங்காங்கி பின்னாடி வருது பாருங்க. நீங்க அதாவது இடம் வேணா காட்சி வேணா மாறி இருக்கலாம், உங்களுக்கு எந்த இடத்துல நடக்குதுன்ற காட்சி வேணா மாறி இருக்கலாம். ஆனா வந்து அங்க நடக்க அங்க இருக்க போற ஆஹ் நபர்கள் எல்லாருமே சேம். முதலமைச்சர் இருக்க போறாரு, ஆஹ் ஆளுநர் ஐயா இருக்க போறாங்க, அங்க உள்ள அமைச்சர்கள் இருக்க போறாங்க. அன்னைக்கு சட்டசபையில வந்து நீங்க தேசிய கீதம் பாட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ நாளைக்கு வந்து தேசிய கீதம் முதல் முதல்ல பாட போறாங்க, முதல் நிகழ்ச்சியின் முதல்ல பாட போறாங்க, அதுக்கப்புறம் தான் தமிழ்தாய் வாழ்த்து நடக்க பாட போறாங்க, அதுக்கப்புறம் அந்த பதவியேற்பு நடக்க போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த ஆறு மாதங்கள்ல எனக்கு தெரிஞ்சு நினைவு சரியாக்கணும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இந்த பிரச்சனை வந்தது. இந்த சட்டசபை அமைக்க ஆரம்பிக்கும் போது நாலு மாதங்கள் கூட முடியல, திருப்பி வந்து வினை விதைத்தவன் வினையா இருப்பான்ற மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க ஆஹ் ஆளுநர் இருக்கிற இடத்துல போய் ப பதவி பிரமாணம் எடுக்கும் போது அங்க நாளைக்கு சொல்லலாம்ல, நீங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்கன்னு சொல்லுங்க, அதுதான் மரபுன்னு சொல்லுங்க. முதலமைச்சர்லாம் எங்க இருக்கிறாங்க, அமைச்சர்லாம் எங்க இருக்கிறாங்க, அங்கதான் மரபுன்னு சொல்லுங்க. அது சொல்ல முடியுமா?
எல்லாருக்கும் அரசியல் சாசனம் என்ன கொடுத்திருக்கிறோ அந்த உரிமையை நம்ம வச்சுட்டு இருக்கோம். அது உரிமையின்படி ஏற்றப்பட்ட சட்டங்கள், அந்த உரிமையின்படி ஏற்றப்பட்ட ஜீவோக்கள், அதன்படி நடக்கிறோம். நம்ம இது வரைக்கும் நடக்கல, அதனால இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த விதமான வாதமா ஏற்க ஏற்க முடியுமான்னு தெரியல. அதுதான் வந்து இன்றைய நாளைக்கு நடக்க போற நிகழ்ச்சியில் நம்ம வந்து உன்னித்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கும்.
ஆஹ் கடைசியா ஒரு கேள்வி சார். அடுத்த ஓராண்டு காலம் வந்து திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசோட போக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதனால் வந்து சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரியான போக்குகள்லாம் இருந்தது. இப்ப கடைசி ஒரு ஆண்டுங்கிற போது தேர்தலை நெருங்கிய ஆண்டு, இந்த நேரத்துல அவங்களுடைய போக்கு, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், நடவடிக்கைகள் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விதத்துல மிகப்பெரிய ஒரு மாறுதலை நம்ம பார்க்கலாங்க. ஒண்ணு, இந்த மாதிரி வந்து இந்து மத வழிபாட்டுக்களை வந்து குறை சொல்வது, இந்து மக்களை வந்து புண்படுத்தும் வகையில் வகையில் பேசுவது, அதெல்லாம் நிறைய குறைய ஆரம்பிக்கும். இனிமே பார்த்தீங்கன்னா தான் நிறைய குடமுழுக்குகள் நடக்க ஆரம்பிக்கும். அனைத்து அமைச்சர்களும் பார்ப்பாங்க பாருங்க, இந்து சமய மக்களோட ஒன்றிணைந்து அவங்க வைக்கின்ற, அதாவது இப்ப இந்த ஆடி மாசத்துல ஏதாவது வந்து கூழ் ஊத்துறாங்கன்னா அதுக்கு அனைத்து அமைச்சர்களும் வருவாங்க. இனிமே வரப்போகிற இந்து பண்டிகையில வந்து ஸோ அதை வந்து திராவிட பண்டிகைகளா கொண்டாட ஆரம்பிப்பாங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு. அதுல ஒரு மாற்றம் காணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மத்திய அரசை குறை சொல்லி கொண்டிருக்கின்ற போக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். ஏன்னா மத்திய அரசை நீங்க குறை சொன்னீங்க அப்படின்னா உடனே உடனுக்குடன் வந்து டேட்டாவை கொடுத்து இந்த பணம் வரல அந்த பணம் வரலன்னா உடனே வந்து தகவல்கள் அங்கேருந்து வருது. இந்த நாங்கள் பணம் கொடுத்துருக்குறோம், இந்த பணம் கொடுத்ததுக்கு உண்டான செலவு கூட செலவு பண்ணினதுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லை, அதான் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட்னு சொல்லுவோம். அது இல்லை, அதனாலதான் உங்களுக்கு பணம் கொடுப்பதற்கு வந்து எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான தரவுகளை வந்து உடனுக்குடன் போடும்போது அதுலேயும் உங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும். ஸோ அதனால வந்து இனிமே வந்து ஒரு சாஃப்ட் பெடல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இனிமே மக்களை வந்து எப்படி வந்து ஓகே இது வரைக்கும் நாங்கள் வாக்குறுதிகள் கொடுத்தோம், எங்களால் வந்து நிறைவேற்ற முடியாததற்கு வந்து நிதி நிதி நிலைமை தான் காரணம், இனிமே அதை சரி செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு வயா மீடியா அப்ரோச் எடுப்பாங்க. ஏன்னா வந்து பிடிஆர் அவர்களே சொல்லிட்டாரு, என்னோட ஐடி துறைக்கு வந்து நிதியே ஒதுக்க மாட்டாங்க. சட்டமன்றத்தில் சொல்றாரு ஓப்பனா, எனக்கு பணம் கிடையாது, பணம் இல்லைங்க. ஒரு அதிமுக எம்எல்ஏ கேட்கிறாரு, டைடல் பார்க் வந்து எங்க ஊர்ல தொடங்குங்க அப்படின்னா, சார் எனக்கே பணம் இல்லை, எங்க எங்க நிதித்துறைக்கு எங்க ஐடி துறைக்கே வந்து நிதித்துறைக்கு பணம் வரல, நான் வந்து அவரை தான் கேட்க வேண்டியிருக்கு, நீங்க அவரை போய் கேளுங்க அப்படின்றாரு. ஸோ அது என்ன சொல்றாரு அந்த அப்பா ஐயா என்ன சொல்றாரு, சார் நீங்க இப்படி பேசக்கூடாது, பாசிட்டிவா பேசுங்க. ஸோ that means அதாவது நீங்க உங்களோட உங்களோட குரலை என்ன உண்மையான குரலோ அதை ஒழிப்பதற்கான ஒரு மன்றமா கூட இந்த சட்டமன்றம் இல்லை. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் பேசணும், மக்கள் எதை கேட்கக்கூடாதோ அதுதான் பேசணும் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ இதில் இந்த போக்குல மாற ஆரம்பிக்கும், இந்த போக்குல மாற ஆரம்பிக்கும். அதனால பாத்தீங்கன்னா இப்போ ஏன்னா இந்த எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஸோ அதனால கொஞ்சம் வயா மீடியா அப்ரோச் தான் போவாங்க, ரொம்ப அக்ரெசிவா போக மாட்டாங்கன்றதான் நான் பார்க்குறேன். இந்த கூட்டணியை தக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அதாவது ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த கூட்டணியில இருக்கிற மற்ற தலைவர்கள் யாருமே ஒண்ணுமே பேசுறதே இல்லை. அதாவது ஒண்ணுமே இல்லைங்க. இந்த பெகல்காம் இந்த சம்பவத்துக்கு வந்து இருபத்தெட்டு இந்தியர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுல வந்து உடனே வந்து என்ன சொல்றாரு திருமாவளவன், என்ன சொல்றாருன்னா அதுக்கு தார்மீக பொறுப்பேற்று அமித்ஷா வந்து பதவி விலகணுன்றாரு. சார், அறுபத்தொன்பது பேர் கள்ளச்சாராயத்துல வந்து இறந்தாங்களே, குடிச்சு குடிச்சு இறந்தாங்களே, அப்ப நீங்க வந்து முதலமைச்சரை வந்து பதவி இறக்கணும்னு சொல்லலைங்களே. Home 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 in ministry our control தானே இருக்குதுங்களே, இல்லைங்களா? ஸோ அதை சொல்லலை. அதாவது இந்த மாதிரி வந்து செலக்டிவா பேசும்போது மக்களுக்கு எல்லாம் தெரிய வர ஆரம்பிக்குது எல்லாமே. சார், அதாவது இது வெளிநாட்டிலிருந்து வந்த பயங்கரவாத திட்டம், சரிங்களா? இது ஆண்டாண்டு காலமாக வந்து முன்னாடியிலேருந்து வந்து ஊடுருவலுக்காக இருக்கிறாங்க. அதெல்லாம் சரி செய்வதற்காக தான் இந்த சிஏ சட்டம்லாம் கொண்டு வந்திருக்கணும். நம்ம படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எஸ், டெஃபினட்டா வந்து இந்த சம்பவம் வந்து துயரமான துயரத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே எப்படி வரக்கூடாது என்பதுக்கு பார்க்கணும். ஆனா இதை ஒரு அரசியலா எடுத்துட்டு இது உடனே ஹோம் மினிஸ்டர் வந்து பதவி இறங்கணும். ஸோ அது இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வர வர கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம், வணக்கம்.